ஜி.
நல்வாழ்த்துக்கள் ஜி.
ஜி, டெத்தான ஒருத்தரோட ஆத்மா உயிரோட இருக்கிறவங்களோட பாடிக்குள்ள போக முடியுமா ஜி? அப்படி போக முடியும்னா அந்த பர்சன் வந்து எப்படி ஜி அந்த நம்ம உடம்புக்குள்ள வேற ஒரு ஆத்மா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஐடென்டிஃபை பண்றது?
பொதுவாக எல்லாருமே ஈஸியாக ஆத்மா ஆன்மா அப்படின்னு நம்ம சாதாரணமாக பேசுகிறாங்க. ஆனால் ஆத்மா ஆன்மா அப்படிங்கிறது வந்து நம்ம சாதாரணமாக பேசக்கூடிய விஷயம் இல்லை. ஏன்னா ஆத்மாங்கிறது பொதுவானது, அது எல்லாருக்கும் பொதுவானது. ஆத்மாவில் இருந்து தான் அனைத்துமே பிரியுது. ஆத்மா வந்து சக்தியோடு இணைஞ்சு அது ஆன்மாவாக பிரபஞ்சமாக அது விரிஞ்சிருக்கு. ஆத்மாங்கிறது உலகம் பூரா இருக்குது. இப்போ நம்ம மில்கிவே சொல்கிறோமோ, ஆகாய கங்கைன்னு சொல்கிறோம், என்னென்னமோ சொல்கிறோம், எல்லாமே ஆத்மாவுடைய பாகம்தான். எதெல்லாம் ஒயிட்டாக இருக்குது எல்லாம் ஆத்மா பாகம், எதெல்லாம் சக்தி வடிவத்தில் இருக்கோ அதெல்லாம் ஆன்மாவுடைய பாகம். அதனால தான் ஆன்மாவை பெண்மைக்கும் ஆத்மாவை ஆண்மைக்குமா பொதுவாக சொல்லுவாங்க. இப்போ நம்ம இந்த உடம்பு இறந்த உடம்புங்களை மீண்டும் வருது அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, ஆவிகள்லாம் வருது அப்படின்னு சொன்னால் அது என்னென்னா, இப்போ இந்த ஆத்மா தான் என்ன ஆகுதுன்னா பின்னாடி வந்து சிவங்கிறதுல இப்போ நம்ம தாத்தா பாட்டி அப்புறம் அப்பா பேரன்னு சொல்கிற மாதிரி ஆத்மா தான் பல ஸ்டெப்பில் அது பிரிஞ்சு வருது. அதோட கடைசி ஸ்டெப்பு தான் ஜீவன் சொல்கிறது. இப்போ நம்ம இருக்கோம்னா, நம்ம இந்த உலகத்தில் உணர்ந்து வாழ்கிறோம்னா அது அந்த ஜீவனை பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுறோம், உணர்ந்து வாழ்கிறோம். இந்த ஜீவன் தான் வாழுது. மகாபாரதத்தில் கூட ஜீவனத்தை பீஷ்மர்னு சொல்லுவாங்க. ஏன்னா அழிவில்லாதது அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்கு இறக்க விரும்புகிறாங்களோ அன்றைக்கி இறக்க விரும்புகிறாங்கிற மாதிரி. ஸோ நம்ம உடம்பு அழிஞ்சாலும் நம்ம இன்னொரு உடம்புக்குள்ளே எளிதாக நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த ஜீவன் வந்து போயிடும். இப்போ ஒரு ஜீவன் வந்து இந்த உலகத்தில் பிறப்பு எடுக்கணும்னா, உடம்பாக மாறணும்னா அது ஒரு ஓவத்துக்குள்ளே போகணும், ஒரு கருமுட்டைக்குள்ளே போய் அது உடல் எடுத்து வாழும். எப்போ அது வாழ்நாள் முடியுதோ அப்போ வந்து அது அந்த கருமுட்டையை விட்டு அது வெளியேற, அதாவது நம்ம அந்த உடம்பை விட்டு வெளியே, உடம்புங்கிறது கருமுட்டை தான், அதை விட்டு இந்த ஜீவன் தான் வெளியேறும். இந்த வாழ்நாள் முடியிருப்போம். ஒருத்தருக்கு ஆயுள் நிர்ணயிக்கப்படுது அப்படின்னா அந்த இப்போ ஆண் பெண் சேர்க்கையிலையும் அவங்க எடுத்துக்கிற உணவுலையும் அவனுக்கு ஆயுள் நிர்ணயிக்கப்படுது. அந்த ஆயுள் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், எவ்வளோ நாளைக்கு இருக்கணும், இப்போ 100 வருஷம் இருக்கணும், 80 வருஷம் இருக்கணும்னா அது வரைக்கும் இருந்து அந்த உடம்பை விட்டு ஜீவன் போச்சுன்னா அழகாக பிரிஞ்சு போகும். ஆனால் அதுக்கு இடையில அதுக்கு அகால மரணம் மாதிரி ஏதாவது ஏற்பட்டு அந்த உடம்பை விட்டு பிரிகிற சூழ்நிலை வந்தது அப்படின்னு சொன்னால் அந்த ஜீவன் மட்டும் போகாது, உடம்பில் உள்ள அந்த உயிர் சக்தி அதையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு போகும். அப்போ உயிர் சக்தியை அந்த ஜீவன் உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டான், வெளியில் போனோன்னா அது இருக்கிறதுக்கு பேர், அதுக்கு பேர் ஆவின்னு பேர், அதாவது ஸ்பிரிட்டுன்னு சொல்லுவாங்க. ஆவி வந்து எப்படின்னா, அவனுக்கு இப்போ 80 வயசு வரைக்கும் உயிர் இருந்துச்சுன்னா அவன் 40 வயசில் போனால் கூட அவன் 80 வயசு வரைக்கும் ஆவியாக அலைஞ்சிட்டு தான் இருப்பான். ஆனால் அந்த ஆவியும் என்ன பண்ணுன்னா ஒரு உடம்பு எடுக்க விரும்பும். ஆனால் ஆவியால் உடம்பு எடுக்க முடியாது. ஒரு ஜீவனால் இன்னொரு கருமுட்டைக்குள்ளே போய் அதாவது ஸ்பெர்மாக இருந்து கருமுட்டைக்குள்ளே போய் புது உடம்பு எடுக்க முடியும். ஆனால் ஆவிக்கு புது உடம்பு எடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணோம்னா இருக்கிற செல்லுகளில் மற்ற உடம்புக்குள்ளே சிக்கிரமே மாதிரி போய் உட்காந்துக்கிறோம். அதில் தான் செல்லுகள்லாம் ஒரு செல்லில் போய் உட்காந்துச்சுன்னா அந்த செல்லில் மல்டிப்ளேஷன் ஆகும். அதுவே நிறையா குரோத்துகள் வந்து கேன்சர் மாதிரிலாம் அது வரும். அப்போ நம்ம வந்து கட்டியில் 2-3 வகை இருக்குது. நார்மல் கட்டி இருக்குது, கேன்சர் கட்டி இருக்குது. நார்மல் கட்டினா அது எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அது வந்து பிரச்சனை இல்லை, பரவாது. ஆனால் கேன்சர் கட்டினா உடம்பு ஃபுல்லாக பரவும். பல வகையான கட்டிகள் இருக்குது. இந்த கட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா நிறையா கட்டி வகைகளுக்கு கிருமியே இந்த ஆவிகள் தான் போய் என்ன பண்ணுறது, உள்ளே போய் ஒரு செல்லில் போய் இருந்துக்கிட்டு தானே பல செல்லுகளாக வளர்ந்து அது ஒரு உருவெடுத்து உடம்பு ஃபுல்லாக பரவி இருக்கிற அந்த உடம்புக்குள்ளே இருக்கிற ஜீவனையும் அந்த உடம்புல இருக்கிற அந்த சக்தியையும் அதை அழிக்க ஆரம்பிக்குது. அதுதான் அந்த கேன்சர்லாம் நம்ம சொல்கிறோம். இந்த ஜீவனுக்கு இன்னொரு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆத்மன்னு பேர். இந்த ஆத்மன் அப்படிங்கிறது அழிவற்றது. ஆனால் தன்னுடைய ஆற்றல்களை கொண்டு அழியக்கூடிய உடம்பில் அது தங்கியிருக்கிறது. தூல சரீரமும் ஆத்மாவும் சேர்ந்திருந்தாலும் அவை சென்று சேரும் இடங்கள் வெவ்வேறானவை. தூல சரீரத்தை மக்கள் எளிதாய் காண இயலும், ஆனால் ஆத்மனை காண இயலாது. ஏன்னா அது உணரத்தான் முடியும். நம்மள்கிட்ட உள்ள ஜீவனை நம்ம பார்க்க முடியாது, நம்ம உணர்வால் உணரத்தான் முடியும். ஸோ இந்த ஜீவன் வந்து அழிவில்லாதது, மீண்டும் வெளியில் கிளம்பக்கூடியது. நம்ம ஜீவனை இந்த உடம்பை விட்டு வெளியில் போகிறோமா இல்லை ஆவியாக இந்த உடம்பை விட்டு வெளியில் போகிறோமாங்கிறது தான் நம்மளுடைய முக்கியமான ஒரு விஷயம். ஜீவனாக வெளியேறினா அழகான வாழ்க்கை மீண்டும் நமக்கு இருக்குது. ஆவியாக வெளியேறினா ஒரு அலங்கோலமான வாழ்க்கையை ஒரு குறிப்பிட்ட காலம் இந்த பூலோகத்தில் நம்ம வாழ்ந்து தான் தீரணும். நல்வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.